இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு என்ன பேச போகிறார்? இப்படி சொன்ன உடனே அன்றன்று நாள் காலையிலே ஆண்டவர் பேசுகிறார் என்று சிலர் தவறாய் பேசுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாள் காலையிலும் தேவ ஆவியானுடைய உந்துதலோடும் நடத்துதலோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். இது உண்மையாகவே ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை தான். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகிற அடுத்த போதனை என்ன தெரியுமா? கீழ்ப்படிந்திருங்கள். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். கணவனும் மனைவியும் இசைந்த ஆத்துமாக்களாய் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கீழ்ப்படியுங்கள். விட்டு கொடுத்தவர்கள் ஒரு நாளும் இந்த சரித்திரத்திலே கெட்டு போனதில்லை. கீழ்ப்படிதலை ஆண்டவர் மிக அதிகமாக எதிர்பார்க்கிறார். நம்முடைய இரத்தமே கீழ்ப்படியாமையின் இரத்தம். ஆதி மனிதன் உருவாக்கப்பட்டான் ஆதாம். அந்த மனிதனும் ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் கீழ்ப்படியாமையினாலே தவறு செய்து அதனால் இந்த உலகம் முழுவதும் இன்றைக்கு பாவத்தில் அகப்பட்டிருக்கிறது. பாவத்திலிருந்து நம்மை விடுவி விடுதலை செய்வதற்காக தேவன் கீழ்ப்படிந்து கீழ்ப்படிதலோடு கீழ்ப்படிந்து இந்த பூமிக்கு வந்தார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ரெண்டாம் ஆதாமாய் வைத்து பாருங்கள். முதல் ஆதாம் கீழ்ப்படியாமையினாலே இந்த உலகம் பாவத்திற்குள்ளாக்கப்பட்டது, சாபத்திற்குள்ளாக்கப்பட்டது. ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்து சாபத்தையும் பாவத்தையும் வேறறுத்து விட்டார். கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கீழ்ப்படிதலுக்கும் தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் தேவனுடைய கனமும் நமக்கு கிடைக்கிறது. கீழ்ப்படிதலை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த சமுதாய அமைப்பே ஆண்டவர் உருவாக்கினதே பிறந்ததிலிருந்து நம்ம கீழ்ப்படிவதற்கான சூழ்நிலைகளைத்தான் வைத்திருக்கிறார். பிறந்த குழந்தை, அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பு பெற்றோரிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக தாய்மார், தாய் அந்த குழந்தையை ஆரம்ப கட்டங்களிலே அவள் வளர்க்கிறாள். அந்த குழந்தை எதற்குமே கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறது.
பசித்தால் அழுகிறது, ஆனால் எல் ஆகாரம் கொடுத்தால் அது கீழ்ப்படியாமல் மறுக்கிறது. குளிப்பதற்கு மறுக்கிறது. ஒரு நல்ல உடை அணிவதற்கு அதற்கு இஷ்டம் இல்லை. என்ன காரியத்தை தாய் செய்தாலும் அது வேண்டாம் வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறது. அந்த குழந்தையை கீழ்ப்படிதலுக்குள் கற் கொண்டு வருவதற்காக தாய் சில நேரங்களில் அடிக்கிறாள், சின்ன சின்ன கண்டிக்கிறாள், சின்ன சின்ன வார்த்தைகளால் கண்டிக்கிறாள், அடிக்கிறாள். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். அங்கே சில கண்டிப்புகள், கீழ்ப்படிதல் அங்கே வருகிறது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறதற்கு முன்பாக வீட்டிலே நாம் இருக்கும் பொழுது எப்போ வேண்டுமானாலும் நாம் சாப்பிடலாம். பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகு அந்தந்த பிரேக் டைம், லஞ்ச் பிரேக்குன்னு வச்சுருப்பாங்க, அந்த டைமுக்குள்ளே சாப்பிடணும். ஷார்ட் பிரேக்குன்னு வச்சுருப்பாங்க, அப்போ தான் ரெஸ்ட் ரூம் போகணும். அந்த ஒரு ஒழுங்குக்குள்ளே நம்மை கொண்டு வருகிறதற்கு, கீழ்ப்படிதலை நம்முடைய இரத்தத்தோடு இரத்தமாய் கற்றுக்கொள்வதற்கு சமுதாய அமைப்பையே அப்படி மாற்றி வைத்திருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு மட்டத்திலும் மாணவர்களை பாருங்கள் அல்லது மக்களை பாருங்கள், அந்தந்த வயதிலே அந்த கட்டுப்பாட்டை மீறுவது தான் என்னவோ பெரிய ஹீரோயிசம் என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். கல்லூரி மாணவர்கள் கீழ்ப்படிய மறுக்கிறார்கள் கல்லூரி சட்டத்திட்டங்களுக்கு. ஆனால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கிற மாணவர்களை பாருங்கள், ஃபஸ்ட் ரேங்கில் வருவாங்க, சமுதாயத்தின் நல்ல நிலைமைக்கு வருவார்கள். கடவுளின் ஆசீர்வாதமும் அவர்களுக்கு உண்டு. ஒருவேளை கீழ்ப்படியாதவர்கள் கூட சரியாய் படிக்க முடியாமல் வந்து தொழில் செய்து பணக்காரனாய் மாறலாம். ஆனால் கடவுளின் ஆசீர்வாதம் இருக்குமா என்றால் இருக்காது. கடவுளின் ஆசீர்வாதம் தான் ஒரு மனிதனுக்கு நிம்மதியான ஐஸ்வர்யத்தை தருகிறது. உலகம் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், அதில் ஆறுதல், அதில் அமைதல் இருக்காது, சமாதானம் இருக்காது. நீங்கள் இருக்கிற இடங்களிலே ஒரு கீழ்ப்படிதல் வேண்டும் என்றுதான் சமுதாய அமைப்பிலே கடவுள் நமக்கு வைத்திருப்பார். அது திருமண வாழ்வாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு பெற்றோர் என்கிற அந்தஸ்தில் நம்ம இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் நம்ம கீழ்ப்படியணும். ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களுடைய கீழ்ப்படியாமையின் காரியங்களை கற்றுக் கொடுத்தீரப்பா. இப்பொழுது உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கீழ்ப்படிவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்குள் கீழ்ப்படிதலை கற்றுத்தார். அதற்கு உம்முடைய கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள உதவி செய், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.